Amman ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது, குரு எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது மார்ச் பதினான்காம் தேதி காலபுருஷனின் இரண்டாம் இடமான ரிஷபராசியிலிருந்து காலபுருஷனோட மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் என்னென்ன பலன்கள் இருக்கிறது, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது மாதிரி குரு வந்து எந்தெந்த இடத்தை பார்க்கிறார், தனது சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த இடங்களை பார்க்கிறார், அது சார்ந்த விஷயங்கள் என்னென்ன நடக்கும், அதுக்கு நீங்க எந்த மாதிரி விஷயங்களை இந்த வருடத்துல தொடர்ச்சியா முன்னெடுத்து போகலாம் அப்படிங்கிறதை பற்றிய முழுமையான வீடியோ அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையா உங்களுடைய ராசிக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், கடைசியாக நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றியும் நட்சத்திரத்திற்கான முழு பலன்களையும் நீங்க முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் சுபர். அவர் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தீமைகள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்தாலும் கூட உடனே வெளிவரக்கூடிய வகையில அந்த குரு பார்வை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதனாலதான் குரு பார்த்தால் பல்வேறு விதமான நன்மைகள், கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல கூறுவது உண்டு. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வழிகாட்டியாகவும், அது அது மட்டும் இல்லாமங்க நிதித்துறை, நிர்வாகத்துறை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குரு தான் காரகரா இருக்கிறாரு. அப்ப பொருளாதாரம் வேணும், பணம் வேணும் அப்படின்னா குரு ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குரு பார்த்தாரு அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தார் அப்படின்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் அமைஞ்சு நல்ல பெரிய உயர்வை தரக்கூடிய, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் தான் குரு. இப்ப இந்த வருஷம் எந்த அளவுக்கு உங்களுக்கான முன்னேற்றங்களை குரு பெயர்ச்சியால கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத உங்க ராசிக்கு இப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மிதுன ராசி காலபுருஷனின் மூன்றாவது ராசியா இருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்கு இப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கு? புதன் பகவானை ஆதிக்கமாக கொண்ட உங்களுக்கு மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அறிவு, தெளிவு, எதையும் திறமையா புரிஞ்சுக்கிறது, டெக்னாலஜி வைஸா புரிஞ்சுக்கிறது, மற்றவங்களுக்கு புரியும்படி சொல்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப தெளிவு, எதையுமே அறிவுபூர்வமாக சிந்திக்கிறது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதே போல் ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்கள், ஐடி செக்டார் துறை சார்ந்த விஷயங்கள், புது கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயங்கள், கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த துறைகள். ஆமாம், நீங்க எந்த ஒரு ரகசியத்தையும் காக்கிற பழக்கம் அப்படிங்கிறது நம்மகிட்ட கிடையாது. நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு அப்படியே சொல்லி கொடுக்கக்கூடிய இயல்பான தன்மை கொண்டவர்களா நீங்க இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த குரு பகவான் என்ன சொல்ல வர்றார், கடந்த காலம் எப்படி இருந்தது அப்படின்னா, கடந்த காலம் ஒரே செலவுங்க, ஏகப்பட்ட செலவு. மிதுனராசியை பொறுத்த வகையில கண்ணா பின்னான செலவு, ஏகப்பட்ட செலவு செஞ்சாச்சு. எவ்வளவு வருமானம் வந்துச்சோ அதோட அதிகமான செலவு. கடன் ஒரு பக்கம், கண்ணா பின்னான்னு கடன். தொழில் நடந்துச்சா அப்படின்னா தொழில் ஒரு பக்கம், தொழில் பார்த்தீங்கன்னா சீசன் மாதிரி ஓடுது. ஒரு நேரம் நல்லா இருக்குது, மறு நேரம் பார்த்தா சுத்தமாக தொழில் வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டீங்க. சிரமப்பட்டதில் அதுலேயும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணவங்களாம் ரொம்ப நஷ்டத்தை சந்திச்சிட்டீங்க. ஆமாம், நண்பர்களோட துரோகங்கள் அப்படின்னு நஷ்டத்தை சந்திச்சிட்டீங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை சந்திச்ச மிதுனராசி அன்பர்களுக்கு இதுலேயும் குறிப்பாக ஃபேமிலி லைஃப்பில் ரொம்ப பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை மிதுனராசி அன்பர்களுக்கு. அதெல்லாம் எதை வச்சு எப்படி இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா கிரக சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் நம்ம மிதுனராசி அன்பர்கள் தான் நிறைய பேர் நமக்கு ஜாதகங்களை அனுப்பி பார்த்துருக்கீங்க. அனைவருக்கும் பொங்காளம்மன் சார்பாக நன்றியும் விளக்கங்களும். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு குருநாதன் இது நாள் வரை பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து பல்வேறு விதமான செலவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தவர், விரய செலவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தவர், இப்ப ராசியிலேயே வந்து ஜென்ம ரா ஜென்மமா வந்து ராசியிலேயே வந்து அமர்றார். இப்ப உங்க ராசிக்கு குரு வந்து அமர்வது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்கணும். அதுவும் உங்க ராசியிலேயே வந்து அமர்றார். அப்ப உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவரு உங்களுடைய ராசிக்கு ஏழுக்குடையவராக இருந்தாலும் ஏழு பத்துக்குடையவராக அவர் இருக்கிறார். அதாவது களத்திரம் பிளஸ் கூட்டு தொழில் பிளஸ் சொந்த தொழில், இது ரெண்டுக்கும் அவர் தான் அதிபதியா இருக்கிறார். அவரே வந்து இப்ப ராசியில அமர்றாரு. அப்ப எப்படி இருக்கும் பார்த்துக்கங்க. ஒரு பக்கம் குரு அப்படிங்கிற ஒரு சுபகிரகம், நட்பு பேதம் பார்க்க மாட்டார், பகை நட்பு அப்படிங்கிறத பார்க்க மாட்டார். அவர் கொடுக்க வேண்டிய விஷயம் நல்லது மட்டும்தான், அதை செய்யறது தான் அவரோட வேலை. அப்ப நல்ல விஷயங்களை உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொடுக்க போறாரு. என்ன மாதிரி விஷயங்கள் கொடுக்க போறாரு? ஃபர்ஸ்ட் உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், அந்தஸ்து, உயர்வை கொடுக்க போறாரு. அடுத்து தன்னம்பிக்கை வளரப்போகுது. தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் இதெல்லாம் வந்து அபரிமிதமாக போகுது. அடுத்து எந்த இடத்துலையும் சமாதானமா ஒரு லிமிட்டோட ஒரு சமாதானமா, ஒரு பெருந்தன்மையா, பெரிய மனுஷ தன்மையா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயல்பாகவே நமக்கு உருவாகும். இப்ப என்ன, தெய்வ அனுக்கிரகம் முதல்ல நமக்கு கிடைக்குது. தெய்வ அனுக்கிரகம் கிடைக்குது. இப்ப தெய்வ வழிகாட்டுதல் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. குரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது தான் கோடி புண்ணியம். யாரு என்ன சொன்னாலும் குரு ஒரு வார்த்தை சொன்னா அந்த இடம் அந்த இடம் பால்பட்ட இடமா இருந்தாலும் பிரமாதமா மாறிடும். அப்ப குரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வருஷத்துலேருந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப குரு பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அப்ப தெய்வ பலம் அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு. ஆண்டவனே நம்ம பக்கம் வந்துட்டாரு, இனி என்னத்துக்கு கவலை, ரொம்ப அற்புதமா இருந்துட்டு போயிடலாம்ல. அப்ப ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தைகளால் நன்மை சேரக்கூடிய காலகட்டம். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உறுதியா அந்த குரு பெயர்ச்சியில கிடைச்சிடும். குலதெய்வ அருள் முழுமையா கிடைக்கும். குலதெய்வத்துக்கான வேண்டுதல்கள் நிறைவேற்றுவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு இல்லாம குழந்தை பிறப்புக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துருக்கீங்களா, அவங்களுக்கெல்லாம் உடனடியாக குழந்தை பிறப்பு, குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம்லாம் ஏற்படுது. ஒன்றும் கவலைப்பட வேணாம், ரொம்ப அற்புதமா இருக்கு. ரெண்டாவது திருமணம், நீண்ட நாள் திருமணம் தள்ளி போச்சு. அதாவது திருமணம் பார்த்தீங்கன்னா உம் கல்யாணம் வரைக்கும் வந்தாச்சு, ஆனால் நடக்கலை, ஏதோ ஒரு காரணம் நின்றுச்சு, தடைப்பட்டு போச்சு. இந்த தடைப்பட்ட திருமணங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விரைவாக நடக்கும். நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். திருமண பாக்கியம் கைகூடுது. காதல் திருமணங்களும் ரொம்ப அற்புதமா வீட்டில் சொல்லி நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யாருக்கு, மிதுனராசி என்பவர்களுக்கு உருவாயிருக்கு. அடுத்து வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆமாம், வெளிநாடு போகலாம், அட்டகாசமா வெளிநாடு போகலாம். நீண்ட நாளாக நான் வெளிநாட்டில் தான் வேலை பார்ப்பேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம். அதே போல அப்பாவோட தொழிலையே நான் எடுத்து செய்ய போறேன், பிஸ்னஸாக எடுத்து செய்ய போறேங்கிறவங்க எடுத்து செய்யலாம். அதே போல வெளி நபர்களோட உதவிகள் கிடைக்க போகுது. மாற்று மொழி பேசுறவங்க, அதாவது வெளிநாடு வெளியூர் தொடர்புகள் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக கிடைக்க போகுது. இது பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கிறவங்க. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொழில், அதாவது பெருந்திய தொழில், இயந்திர தொழிற்சாலைகள் நடத்துகிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. குறிப்பாக வேலை செய்கிறவங்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கும், அதில் எந்த மாற்றம் இல்லை. பதவி உயர்வு உண்டு, இடமாற்றம் உண்டு, இதெல்லாம் நடக்கும். இடமாற்றம் உண்டு. இடமாற்றத்தால் லாபம் தான் உண்டு, ரொம்ப நஷ்டம்லாம் ஏற்படுத்திக்க வேணாம். உங்களுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது நல்லது தான். வேலை சார்ந்த, தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த இடமாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பர், நல்லா இருக்கு. குறிப்பாக வியாபாரம் நல்லா இருக்கும். ஏன்னா மிதுனராசி அன்பர்கள் நிறைய பேர் வியாபாரம் சார்ந்த துறைகளில் தான் நிறைய பேர் இருக்கீங்க. அப்போ கண்டிப்பாக வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். லாபம் தரும், சேமிப்பு உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான குரு பெயர்ச்சி.
அடுத்து உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமாக நிறைந்த மிருகசீர நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த காலகட்டத்துல இடமோ பூமியோ வீடோ கண்டிப்பா வாங்குவீங்க, உறுதியா வாங்குவீங்க. அது வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும், வீடு கட்டுவீங்க, ரொம்ப அற்புதம். ஓகேங்களா? அதே போல தொழில் வந்து ரொம்ப சிறப்பா நடக்கும், ரொம்ப கண்ணியமா நடக்கும், நல்ல பெருங்குண்ட லாபத்தோடு இருக்கும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். ஃபேக்டரி தொழிற்சாலைகள் சார்ந்த விஷயங்கள், இயந்திர தொழில்கள் நடத்துறவங்க, அது மட்டும் இல்லாமல் அரசியல் அதிகாரம், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க, நிர்வாகத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும். மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் தரப்போகுது இந்த குரு பெயர்ச்சி. உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், அந்தஸ்து, டைட்டில் அப்படிங்கிறது இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்குது. அடுத்து புனர்பூசம். அமைதி, அன்பு, இரக்கம் சார்ந்த குணம் கொண்டவங்க, சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில, இந்த காலகட்டத்தில் எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் சார்ந்த துறைகள்ல மிகப்பெரிய முன்னேற்றம் அடைவீங்க, சாதிப்பீங்க. உயர்வு உங்க பக்கங்க, ஜெயிக்கிறது நீங்க தான். கடவுளே உங்க பக்கம் இருக்கிறாரு, இனி எதுக்கு கவலை? சிறப்பா நீங்க மிகப்பெரிய லெவல்ல வெற்றி நடை போடக்கூடிய வெற்றி குரு பயிற்சி அப்படின்னு சொல்றதுக்கு அற்புதமா இருக்குது. இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த குரு பயிற்சி. கோச்சார பலன் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப தெளிவாக அழகா உங்களுக்கு சாதகமாக இருக்குது, பயன்படுத்திக்கங்க. ஏன்னா சனி பகவானும் பத்தாம் இடத்துல இருக்கார், தொழிற்காரகம் சூப்பராக இருக்கார். பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க, அற்புதமா இருக்கிறார். அப்ப ஜெயிக்கிறது உயரி, வெற்றி பெறுவது உயரி. அப்ப மிகப்பெரிய லெவல்ல நீங்க தொழில் முன்னேற்றம், வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் அற்புதமா இருக்க போது குடும்பத்துல குதூகலம், மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பயிற்சியாக அமைந்திருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.